ஒரு சில பிஎஃப் உறுப்பினர் தன்னோட வேலையை விட்டுட்டு வெளியேறினப்ப தன்னோட பிஎஃப் அக்கௌண்ட்டில் இருக்கிற ஃபுல் அமௌண்ட்டை எடுக்கிறதுக்கான ரெக்வஸ்ட்டை கொடுக்குறாரு அப்படின்னா அவரோட கிளைமு ஒரு சில டைமில் ரிஜெக்ட் ஆகுது. இதுக்கான காரணமாக பிஎஃப் ஆஃபீஸில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒன்று, உங்கள் முதலாளி ஒரு சில மாதத்துக்கு பிஎஃப் அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணலை, அப்படி இல்லாட்டினா சரியான பிஎஃப் அமௌண்ட்டை கட்டாமல் குறைஞ்ச அமௌண்ட்டை கட்டியிருக்காங்க. ரெண்டு, உங்கள் பழைய வேலை செஞ்ச இடத்துலேருந்து பிஎஃப் அமௌண்ட்டு புதுசாக வேலை செய்கிற அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகாமலேயே இருக்குது அப்படின்னு மேற்கொண்டு ஒரு சில காரணத்தை சொல்லி ரிஜெக்ட் பண்ணுறாங்க. இதையெல்லாம் சரி பண்ணுற விதமாக கிளைம் கிடைக்கிறதுக்கு இந்த ஆர்டரில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். Welcome back அரிமா விழித்திரு. பத்தொம்போது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கொடுத்துருக்கிற இந்த சர்க்குலரில் மேலே சொன்ன காரணத்துக்காக இனிமேல் கிளைமை ரிஜெக்ட் பண்ணக்கூடாது. அதுக்கு பதிலாக எம்ஏபி பார்ட் டூ ஏல, அதாவது E P F O manual of accounting procedure part two ஏல டென் பாயிண்ட் லெவனில் கொடுத்துருக்கிற வழிமுறைகளின்படி கிளைமை செட்டில் பண்ண சொல்கிறாங்க. அது என்ன எம்ஏபி பார்ட் டூ ஏ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் எம்ஏபி பார்ட் டூ ஏ. இதில் டென் பாயிண்ட் லெவனில் என்ன சொல்லியிருக்காங்கன்றதை பார்க்கலாம். ஒன்று, பிஎஃப் கான்ட்ரிபியூஷன் எம்ப்ளாயர் சரியாக கட்டலை அப்படின்னா, அதாவது ஒரு எம்ப்ளாயரு எம்ப்ளாயிக்கு எவ்வளோ அமௌண்ட்டை கட்டியிருக்காரோ அதை மட்டும் செட்டில் பண்ணுங்கள். மேற்கொண்டு எம்ப்ளாயரு எவ்வளோ தொகையை செலுத்தணுமோ ப்ளஸ் அந்த அமௌண்ட்டோட இன்ட்ரெஸ்ட் இது எல்லாத்தையுமே ரெக்கவர் பண்ண பின்னாடி பேலன்ஸ் அமௌண்ட்டை ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டு, பழைய பிஎஃப் பேலன்ஸு கிடைக்காத போது, அதாவது பழைய பிஎஃப் அக்கௌண்ட்டில் இருக்கிற பேலன்ஸு வரலைன்னா கூட இப்போ அவரோட அக்கௌண்ட்டில் எவ்வளோ இருக்கோ அதை மட்டும் ரிலீஸ் செய்யணும். அதுக்கப்புறமா பழைய அமௌண்ட்டு வந்த பின்னாடி அதை செட்டில் பண்ணணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மூணு, ஃபார்ம் த்ரீ ஏ சப்மிட் பண்ணாத போது, அதாவது ஃபார்ம் த்ரீ ஏ சப்மிட் பண்ணலை அப்படின்றதுக்காக கிளைமை ஹோல்ட் பண்ணக்கூடாது. சம்மந்தப்பட்ட நிறுவனத்தை நீங்கள் ஃபோன் மூலமாகவோ இல்லை லெட்டர் மூலமாகவோ ஃபாலோ பண்ணணும். கிடைச்ச வரைக்கும் அமௌண்ட்டை ரிலீஸ் பண்ணணும். அப்புறமா ஃபார்ம் த்ரீ ஏ வந்த பின்னாடி பேலன்ஸ் அமௌண்ட்டை ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நாலு, இதுக்கு முன்னாடி வேலை செஞ்ச நிறுவனத்தில், அதாவது இதுக்கு முன்னாடி வேலை செஞ்ச நிறுவனத்தில் அமௌண்ட்டு ட்ரான்ஸ்ஃபர் ஆகலை அப்படின்னா கூட தற்போதைய நிலையில் அவருடைய அக்கௌண்ட்டில் எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ அதை மட்டும் ரிலீஸ் பண்ணணும். அதுக்கப்புறமா அமௌண்ட்டு ட்ரான்ஸ்ஃபர் ஆன பின்னாடி பேலன்ஸை ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அஞ்சு, மெம்பரு இறந்த பின்னாடி நாமினி கிளைம் செய்யாமல் இருந்தா, அதாவது மெம்பர் இறந்த பின்னாடி கிளைம் செய்யலை அப்படின்னா வந்த கிளைம் அளவுக்கு ஏற்ப பார்ட் அமௌண்ட்டை ரிலீஸ் பண்ணலாம். ரிமைனிங் அமௌண்ட்டை இன்ட்ரெஸ்ட்டோடு வச்சுருந்து அப்புறமா நாமினி எப்போ அப்ளை செஞ்சாலும் அதுக்கப்புறமா ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து, எல்லா பேமெண்ட்டையுமே ஒரு ஸ்பெஷல் ரிஜிஸ்டரில் பதிவு செய்யணும். ஒவ்வொரு மாதமும் ரிவ்யூ பண்ணி பெண்டிங் பேலன்ஸ் சேர்ந்த உடனே ஆட்டோமேட்டிக்காக சம்மந்தப்பட்ட மெம்பருக்கு அந்த பணத்தை அனுப்பணும். மெம்பரை திரும்பவும் கிளைம் போடுங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. பேலன்ஸ் டியூவில் இருக்கிற எலிஜிபிள் பர்சனுக்கு இன்டிமேஷனை அனுப்பி அவங்களுக்கு பணத்தை கொடுக்கணும் அப்படின்னு இந்த சர்க்குலரில் கொடுத்துருக்காங்க. இதனால் பிஎஃப் மெம்பருக்கு தாமதம் இல்லாமல் குறைஞ்சபட்ச தொகை உடனே வாங்க முடியும் அப்படின்னு இந்த சர்க்குலரில் கொடுத்துருக்காங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் பயனுள்ள அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.